கிரிக்கெட் வீரர் hardik பாண்டியா நடிகை நடாஷாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் நான்கு ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகு பிரிவதாக இருவரும் அறிவித்துள்ளனர். இந்த பதிவில் நடாஷா stankovic பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாம். செர்பியா நாட்டின் Pozarevac நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு மார்ச் நான்காம் தேதியன்று goran மற்றும் ரட்மிலா தம்பதிக்கு பிறந்தவர் natasha stankovic. இவருக்கு நெனாட் stankovic என்னும் சகோதரர் உள்ளார். சிறு வயதிலிருந்தே நடாஷாவுக்கு நடிப்பு மீது ஆர்வம் இருந்துள்ளது. அந்த கனவை நனவாக்கிட இரண்டாயிரத்து பன்னிரண்டில் இந்தியாவுக்கு வந்துள்ளார். மும்பையில் தங்கியிருந்த அவர் ஜான்சன் அண்ட் ஜான்சன் விளம்பரம் மூலம் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கினார். நடாஷா சினிமாவில் பிரபலமாகிட பிக்பாஸ் ரியாலிட்டி ஷோவும் முக்கிய காரணமாகும். அவர் இரண்டாயிரத்து பதினான்கில் பிக்பாஸ் சீசன் எட்டில் போட்டியாளராக பங்கேற்றார். ஆனால் ஒரு மாதத்தில் எலிமினேட் ஆகி வெளியேறினார். தமிழில் இரண்டாயிரத்து பதினான்கில் விக்ரம் பிரபு நடிப்பில் வெளியான அரிமா nambi படத்தில் நானும் உன்னில் பாத் பாடலில் சிறப்பு தோற்றத்தில் நடாஷா வந்திருப்பார். திரைப்படம், டிவி நிகழ்ச்சி, வெப் சீரிஸ் என பிஸியாக பயணித்துக் கொண்டிருந்த நடாஷா நண்பரின் பார்ட்டியில் hardik பாண்டியாவை சந்தித்துள்ளார். முதல் சந்திப்பிலே இருவருக்கும் பிடித்துவிட்டதால் நட்பு பயணம் பிறகு காதலாக மாறியது. hardik பாண்டியாவை இரண்டாயிரத்து இருபது மே மாதம் நடாஷா திருமணம் செய்து கொண்டார். ஆனால் திருமணமான இரண்டு மாதங்களில் தங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துவிட்டதாக சொல்லி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்தார். இதன் மூலம் கர்ப்பமான பிறகே திருமணம் செய்தது உறுதியானது. நடிகை, மாடல், டான்சர் என பல்வேறு துறைகளில் சிறந்த விளங்கிய நடாஷாவின் சொத்து மதிப்பு இருபது கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது.